Hi guys, welcome back to Prabha A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, company name MM group of கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் மட்டும் தான் நீங்கள் ட்ரைனிங் பீரியடில் ஒர்க் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், டிசிப்ளின், அட்டண்டன்ஸ் இது எல்லாமே பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ, பிஇ கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 33 வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரே சேலரி 18,000 சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சது போக டேக் ஹோம் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா கிடைக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் 1,500 ரூபா உங்களுக்கு தனியாக கிடைச்சிரும் சொல்லியிருக்காங்க. இது போக 8 ஹவர்ஸ் மேலே ஒர்க் பண்ணுற வர ஓட்டியை கன்வெர்ட் பண்ணி 1 ஹவருக்கு 80 ரூபா கொடுக்குறாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃப்ரீயாக கேண்டீனில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணுற ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், காவேரிப்பாக்கம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் ஃபஸ்ட்டு கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு கூட நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், ரிஷ்யூமையும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான இன்டர்வியூ அவங்க ஷெட்யூல் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.